ஆ சரிடா, நான் வந்துடுறேண்ணே. 2 நாள் கழிச்சு வந்துடுவேன். இந்த சின்ன ஒரு வேலையாக வந்திருக்கேன். ஒன்றும் கவலைப்படாப்பா, நான் நாளைக்கு வந்துடுவேன். ஓகேங்களா? சரிப்பா, வச்சிடவா? சாப்பிட்டியா? சாப்பிட்டியாடி? சரி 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 சலம்.
கொஞ்சிட்டோம்.
அம்மா அம்மா சரி சரி சரி. ஆ சரிம்மா. ம் சரி.
பா, யார் நீதான் கோவாலா?
அம்மா.
கோவாலா நீனு?
ஆமாம்.
யார்கிட்ட, யார் ஃபோனில்?
இப்போ என்னுடைய ஃப்ரெண்டு ரேணுன்னு சொல்லி ஒரு பொண்ணு.
அப்புறம் வீடு எங்க?
என்ன வீடு எங்கள் பக்கம்தாங்க. என்னங்க நீங்கள் யாருங்க?
பக்கம் பக்கம் தானா?
ஆ ஆ கம்பெனியில் வேலை பார்க்குறேன்.
என்ன வேலை பார்க்குற? என்ன வேலை பார்க்குற?
கம்பெனியில் தான், பியூன்.
பியூனா?
ம்.
பியூனா எவ்வளோப்பா சம்பளம்?
என்ன எனக்கு ஒரு 50,000 தருவாங்க.
50,000 சம்பளமா?
சம்பளம் 50 ரூபா கொடுத்துருவாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு
எந்த ஊர்லயா பியூனுக்கு 50,000 ரூபாய் தராங்க?
இல்லை கம்மியாக கொடுத்து இப்போ நான் எல்லா வேலையாக பேங்கெல்லாம் போகிறனால எக்ஸ்டெண்ட் பண்ணி மேலே வேணாலும் எனக்கு ஒரு 50 ரூபா கொடுக்குறாரு எனக்காக.
50,000மா? வெறும் 50 ரூபாயா?
50,000 ரூபாங்க. என்னங்க நீங்கள்
இந்த எடுபுடி வேலைலாம் செஞ்சா 50 ரூபா கொடுப்பாங்களே, அதுவா?
50,000? என்ன நீங்கள் எவ்வளோ சீப்பாக பேசுகிறீங்க?
ஓ அப்படியா?
யார் நீங்கள்?
ஓ 50,000.
நீங்கள் யார்? சம்மந்தம் இல்லாமல் வந்து இடையில பேசிகிட்டு இருக்கீங்க.
இல்லை, சம்மந்தம் இல்லாம நான் வந்து உங்களை கேள்வி கேட்கல. சம்மந்தம் இருக்கிறதுனால தான் வந்து.
என்ன சம்பளம்? நான் ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கேன், வந்து சம்மந்தம் பண்ணிகிட்டு இருக்கேன். யாரும்மா நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன்?
ஆ
நான் எந்த கம்பெனியில் பார்த்தா உனக்கு என்ன?
வாங்க போங்க தானே பேசினேன். யாருமா நீனு கை நீட்டி பேசுறீங்க?
என்ன எதுக்கு நீ யார் ஃபஸ்ட்டு சம்மந்தம் இல்லாமல் ஏன் வேலையை பற்றி கேட்குற?
என்ன என்ன
நீ யார்?
யாரு? பானு தெரியுமா?
ஆமாம்,
யாரு பானு? யாரு பானு? என்ன வேணும் உனக்கு?
என்ன விஷயம் சொல்லு.
இல்லை என்ன வேணும் உனக்கு?
என்ன ஃப்ரெண்டு சொல்லு.
ஆ ஃப்ரெண்டு தானே?
ஃப்ரெண்டு. ஆ ஆமாம்.
ஃப்ரெண்டு தானே? இல்லையே வேற மாதிரி அரசல் புரசலாக கேள்விப்பட்டேன்.
ஆ ஃப்ரெண்டு.
கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு?
அதெல்லாம் ஏன் கேட்குற?
ஏய் அதெல்லாம் ஏன் கேட்குறேன்னா சம்மந்தப்பட்டதுனால கேட்குறேன். பானுவோட அக்கா பேசுறேன் நானு.
பாண்டு அக்கா நீ?
பானுவோட அக்கா நானு.
ஏன் எனக்கு தெரியாதுல்ல, எனக்கு என்ன தெரியும் அவங்க பாண்டு அக்கான்னு?
என்னன்னு உனக்கு தெரிஞ்ச என்ன தெரியல நானு.
ஆ அதே ஃபேமிலி மட்டும் ஏன் கேட்குற?
கல்யாணம் ஆயிடுச்சாமே உனக்கு? ஏய் என் தங்கச்சியோட பழகிட்டு இருக்க, அப்புறம் என் ஃபேமிலி மேட்டர் கேட்க நான் கேட்க ஊர்ல இருக்க அப்பனா வந்து கேட்பான்.
நான் பாண்டை சொல்லி என்ன தெரியாது உனக்கு?
என்ன என்ன கேட்கணும் பானு கிட்ட?
பாண்டு போய் கேளு போ. பாண்டு போய் நான் கல்யாணம் பண்ணி சொல்லியிருக்கேன், இப்போ கேளு.
நீ கல்யாணம் முடியலன்னு சரி, இதெல்லாம் உண்டாமே. இதெல்லாம் யாருது? இந்த லாரி யாருது?
இதெல்லாம் சொந்தக்காரங்க, இது எங்கள் சொந்தக்காரங்கம்மா, எனது கிடையாது.
ஆ உந்து இல்ல. இந்த பஸ்,
அது அவங்க, அது எனது கிடையாது.
இந்த காரு, அப்புறம் ஏன் அவகிட்ட போய் சொல்லி வச்சிருக்க?
ஏன் இது இல்லைங்கிறல?
எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பி இருக்கீங்க?
நான் என்ன போய் பேசுனேன்?
ஆ இன்னொரு வாட்டி நீ அவகிட்ட பேசுனன்னு வச்சுக்கோ, நல்லா இருக்காது.
நான் வேலை பார்த்தேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆ என்ன என்ன நாடு கட்டுவ?
உன்னை கூப்பிட்டு உள்ள தட்டி லாடம் கட்டிடுவோம். உனக்கு மரியாதை அவ்வளவுதான். உனக்கு மரியாதை அவ்வளவுதான்.
என்னம்மா என்ன என்ன பண்ண, என்ன மரியாதை என்ன?
என்னடா வீட்டுல எவ்வளவு அம்மா அப்பா இழுச்சு பொம்பளை பிள்ளைங்களை பெத்து போட்டு வச்சிருப்பாங்க. அவன் ஏமாத்தி பல்ல இழைச்சிட்டு பொம்பளைங்களை என்னடா பண்றீங்க நீங்க?
நான் என்னம்மா பண்ண? லவ் பண்ணது தப்பா?
ஆ லவ் பண்ற அறிவில்ல? உன் வயசு என்னடா?
என்ன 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 எதுக்கு என்ன என்ன என்ன?
அறிவில்ல? அறிவில்ல?